எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊதுவத்தியே மறந்தும் கூட இந்த மாதிரி செஞ்சிடாதீங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன். அது என்னென்னா, வத்தி ஏற்றும் பொழுது சில பேர் தினந்தோறும் ஏற்றுவாங்க, சில பேர் வாரம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில ஏற்றி வைப்பாங்க. இப்போ வர்ற வத்தியில் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்டுன்னே தெரியாத போயிடுச்சு. நல்ல வத்தியாக வாங்கி வீட்டில் ஏற்றி வைங்க. ஏன்னா அந்த புகையை நம்மளும் முகர்றதுனால அது நமக்கு ஏதாவது வீசிங் ப்ராப்ளம் அந்த மாதிரி மூச்சு திணறல் அந்த மாதிரி எதனா வராமல் பார்த்துக்கோங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டவுட்டு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறது உண்டு. என்னென்னா, வெற்றிலை எதை எத்தனை வெத்தலைமா வைக்கணும் அப்படின்னு. இர இரண்டு வெற்றிலை இரண்டு கொட்டைப்பாக்கு அந்த மாதிரி ரெண்டு வைக்கணும். ரெண்டு வாழைப்பழம் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி. சில பேர் டசனாக கூட எடுத்து வச்சு கும்பிடுவாங்க, அது வேறு விஷயம். ஏன்னா நிறைய பழங்கள் வைக்கும் பொழுது ஒரு டசன் வாழைப்பழம் வச்சு கூட கும்பிடுவோம், அது வேறு விஷயம். இந்த வெற்றிலை இரண்டு வெற்றிலை இரண்டு பாக்கு, அதுக்கு மேலே இரண்டு வாழைப்பழம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி இரண்டு வத்தி, ஒரு ஒற்றை வத்தியாக ஏற்றவே ஏற்றாதீங்க. அது கூட ஒரு சில நேரத்தில் குடும்பத்துக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணும். நல்ல மணமான வத்தியாக நல்ல நம்மளுக்கே தெரிஞ்ச இடத்துல செய்கிறாங்க, இதில் வந்து எந்த கலப்படமும் இல்லைன்னு தெரிஞ்சுதுன்னா தினந்தோறும் கூட நீங்கள் வத்தி ஏற்றி வைக்கலாம். அப்புறம் அந்த வத்தியை ஏற்றினோடனே அந்த அதில் வர்ற ஒரு நெருப்பு வரும் இல்லைங்களா, அதை வச்சு சாமிக்கு தீபாராதனை மாதிரி காமிக்கக்கூடாது. எப்பவுமே அது அதை நிறுத்திட்டு அதை வந்து இப்படின்னா கையால் இப்படி ஆட்டினாலே நிறுத்திடும். அதை வச்சு அதை விட்டுட்டு வாயால் ஊதக்கூடாது. அதே மாதிரி அந்த வாழைப்பழத்தில் சொருவக்கூடாது வத்தியை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டோ இல்லை ஒரு உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி ஸ்டா இந்த மாதிரி ஸ்டாண்டு நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு எந்த விருப்பமோ அந்த மாதிரி ஒரு வத்தி சொருகிறது வாங்கி வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் போ சொருகி வைக்கணும். இரண்டு வத்திகள், இரண்டு வத்திகள் மேலே ரெட்டப்ப ரெட்டப்படையாக நாலு ஏற்றலாம், ஆறு ஏற்றலாம், எட்டு ஏற்றலாம், கணக்கு பண்ணி கூட நீங்கள் ஏற்றலாம். அந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வைங்க. மிக மிக அரு அதீத பலனை உண்டு பண்ணும். சாம்பிராணி தூபம் போட முடியலன்னா கூட வத்தி ஏற்றி வைக்கும் பொழுது நல்ல ஒரு அந்த சுவாமிக்கு நம்ம வீட்டு பூஜை அறையே நல்ல ஒரு மணமாக இருக்கும். வத்தி ஏற்றின வாசனை நம்ம வீட்டு உள்ள நுழையும் போதே ஒரு மனம் இருக்கும். அதே மாதிரி நிலவாசப்படியில் ஏற்றுறவங்களும் சரிதான், ரெண்டு வத்தி ஏற்றி நிலைவாசப்படியில் சொருகுங்க. அதே மாதிரி பூஜை அறையில இரண்டு ரெட்டைப்படையிலே வைங்க. நிறைய விஷயத்துக்கு ஒற்றைப்படை சொல்லுவாங்க, ஆனால் இந்த இந்த விஷயத்துக்கு மட்டும் இரட்டைப்படை தான் வத்தியில் ஏற்றணும். இதை கவனமாக கொண்டிங்கனாலே நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன்.